அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை விரட்டியடிக்க பரிகாரம். நம்முடைய வீட்டில் குப்பைகளை சேர்த்து வைக்கக்கூடாது. நம் மனதிலும் குப்பைகளை சேர்த்து வைக்கக்கூடாது. எந்த இடத்தில் எல்லாம் குப்பைகள் எனும் கழிவு நிறைந்து இருக்கிறதோ அந்த இடத்தில் எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி நிறைந்து இருக்கும். பிரச்சனைகளும் ஓயவே ஓயாது. நம்முடைய கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய இடம்தான் இந்த கழிவறை. ஒரு காலத்தில் இந்த கழிவறை வீட்டிற்கு ஒதுக்குப்புறமாக கொல்லை பக்கத்தில் தான் இருந்து வந்தது. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அது வீட்டுக்குள் வந்து இன்று படுக்கை அறைக்குள்ளேயே கழிவறை வந்துவிட்டது. வீட்டுக்குள் எப்படி பிரச்சனைகள் ஓயும்? உங்களுடைய வீட்டிற்குள்ளேயே கழிவறை இருக்கிறதா? இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்தால் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கலாம். உடம்பில் இருக்கும் கழிவறையை வெளியேற்றக்கூடிய கிரகம் கேது. நம் உடம்பில் இருக்கும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆசனவாயை கேது என்று ஜோதிடத்தில் சொல்கிறார்கள். உடம்பில் உள்ள கழிவு வெளியேற்றும் வேலையை அதுதானே செய்கிறது. இந்த கழிவுகளை வெளியேற்றும் டாய்லெட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை நீக்க வேண்டுமென்றால் கழிவறையில் கட்டாயம் ஒரு சின்ன பவுலில் கல்லுப்பை வைக்க வேண்டும். உங்களுடைய பாத்ரூமில் கழிவறையில் தரைப்பகுதியிலேயே ஒரு ஓரமாக ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டு வைத்து விடுங்கள். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கொட்டி கரைத்துவிட்டு மீண்டும் புது உப்பை வைக்க வேண்டும். கழிவறையில் இருந்து வெளியேறும் நெகட்டிவ் எனர்ஜியை எல்லாம் இந்த கல்லுப்பு தனு தன்னுள்ளே ஈர்த்து கொள்ளும். இதனால் வீட்டில் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் வருவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கும். இது பார்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப சின்ன விஷயமாகத்தான் தெரியும். ஆனால் உங்களுடைய வீட்டில் இருக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் சுலபமான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை கேட்ட பின்பு எல்லோரும் கல்லுப்பை கழிவறையில் வைப்போம். ஆனால் அதை மூன்று நாட்களுக்குள் ஒரு முறை மாற்ற மறந்து விடுவோம். பழைய கல்லுப்பை அதே இடத்தில் இருந்தால் அதனுடைய நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாக மாறிவிடும். நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து வைத்திருக்கும் கல்லுப்பை தண்ணீரில் கொட்டி கரைக்காமல் விட்டுவிட்டால் அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகளை நமக்கு கொடுத்துவிடும். அதனிடம் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி நம் வீட்டுக்குள்ளேயே சுற்றும். கல்லுப்பை நம்பிக்கையோடு வையுங்கள். அந்த கல்லுப்பை மாற்ற மறக்கவே கூடாது. கழிவறையை பொதுவாக தினம் தினம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். கொல்லைப்புறத்தில் இருக்கும் கழிவறையே தினம் தினம் சுத்தம் செய்ய வேண்டும். அப்ப வீட்டுக்குள் இருக்கும் கழிவறையை நீங்கள் எப்படி சுத்தமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். நம்முடைய வீட்டில் பிரச்சனைகள் தொடங்கக்கூடிய இடமே அதுதான்.
ஆகவே சமையலறை பூஜை அறைக்கு செலுத்தக்கூடிய கவனத்தை கழிவறையிலும் கொஞ்சம் செலுத்துங்கள். நல்லது நடக்கும். ஒட்டுமொத்த கர்ம கழிவுகளும் கரைப்பதற்கு இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு உதவும் செய்யும் என்ற தகவலோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.